வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடசென்னை வடகிழக்கு மாவட்டம் மற்றும் பெரம்பூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் இன்றைய தினம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாம் ஆண்டு பிறந்த நாளை வெகு சீரோடும் சிறப்போடும் புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்கவும் கழகத்தினுடைய காவல் தெய்வங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித புனிதவதி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாம் ஆண்டு பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் பெரம்பூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலத்தினுடைய நேரத்தினுடைய அருமை கருதி மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் குறித்த நேரத்தில் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிக்க வேண்டும், அதுவும் சீரோடும் சிறப்போடும் நடத்தி முடிக்க வேண்டும். சொல்லக்கூடிய கருத்துக்களை வருகை தந்திருக்கின்ற பேச்சாளர்கள் கருத்துக்களை பதிவு செய்கின்ற போது எனக்கு முன்னாலே பேசிய இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் என் எம் பாஸ்கரன் அவர்கள் குறிப்பிட்டது போல சொல்லுகின்ற கருத்துக்களை அமர்ந்திருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தாய்மார்கள் உள்வாங்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாலரை ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுத்தது, என்பதையெல்லாம் நீங்கள் யோசித்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாபெரும் வெற்றியை தேடித் தரும் என்ற வகையில் வருகின்ற பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சுக்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்ற போது அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அதை உள்வாங்கி வாக்குகளாக பெற்று அமர்ந்திருக்கவர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்கள் பகுதியிலே வசிக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்திலே என்ன கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள், முன்னெடுத்து செல்கின்றார்கள், நாட்டு மக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த வகையிலே நேசிக்கின்றது, மக்களுக்காக ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எனக்கு முன்னாலே பேசிய தம்பி பாஸ்கரன் அவர்கள் அனைவருடைய பெயரையும் உச்சரித்து விட்டார்கள். காலத்தின் அருமை கருதி அனைவரும் இந்த துண்டு பிரசுரத்திலே இருக்கின்ற பெயரை நான் உச்சரித்ததாக எண்ணிக்கொண்டு காலத்தினுடைய அருமை கருதி இன்றைய அரசியல் நிலவரங்கள், இன்றைய நாட்டினுடைய நடப்பு, இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு மக்கள் விரோத அரசு, தமிழகத்திலே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, பெண்கள் தன்னிச்சையாக நடமாட முடியாத ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை, இதையெல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் நன்கு உணர்ந்து பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியினுடைய முன்னிலையாளராக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், வடசென்னை வடகிழக்கு உள்ள மாவட்டத்தை கிழக்கு மாவட்டத்தை கட்டுக்கோப்பாக அரசியல் முன்னெடுத்து இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அவலங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்து கூறுகின்ற வகையிலே பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள் இதை முன்னெடுத்து செல்வதனால் அவர் மீது பலவிதமான வழக்குகள் இந்த நாட்டு மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மரியாதைக்குரிய தம்பி ராஜேஷ் அவர்கள் அவருடைய குடும்ப நலனுக்காக, அவருடைய குடும்ப உறுப்பினர்களுடைய நலனுக்காக இந்த போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ செய்யவில்லை. நாட்டு மக்களுக்காக, நாட்டுடைய மக்கள் வசிக்கின்ற மக்களுக்காக இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழக பொம்மை முதலமைச்சருடைய நிர்வாக சீர்கேட்டின் காரணமாக இந்த தமிழகத்துடைய நிலை என்பதை என்ன நிலை என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும்.
இங்க அரசியல் ஆதாயத்திற்கோ அரசியல் சுயலாபத்திற்கோ நாங்கள் பேசவில்லை. இந்த நாட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய, இந்த பொதுக்கூட்டத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், இல்லத்தரசிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாலரை ஆண்டு காலம் மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. எனக்கு முன்னாலே பேசிய தம்பி பாஸ்கரன் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த நாட்டையும் நாட்டு மக்களை எப்படி நேசித்தார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். நாலரை ஆண்டு காலம், இரண்டு ஆண்டு காலம் கொடிய நோய் கொரோனா, அரசாங்கத்திற்கு எந்த வருமானமும் கிடையாது. சென்னை மாநகராட்சியில இருந்து வருவாய்த்துறையில இருந்து எந்த விதமான அரசு துறையிலும் வருமானம் கிடையாது. ரெண்டு ஆண்டு காலம் எட்டு மாதங்கள் இதே மாநகர போக்குவரத்து கழகத்தை வண்டியை நிறுத்தி வைத்து, பேருந்தை நிறுத்தி வைத்து முழு சம்பளம் கொடுத்தவர் எடப்பாடியார் அவர்கள். முடியுமா உன்னால்? அந்த ஆட்சியினுடைய ஆளுமை எங்கே? உன்னுடைய நிர்வாக சீர்கேடு எங்கே? இன்னைக்கு இருக்கின்ற போக்குவரத்து துறையை தனியாருக்கு தாரை வார்க்கின்றார். தினக்கூலி அறையிலே இன்றைக்கு ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் எழுநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்தா போதும். அந்த மாநகர போக்குவரத்து கழகத்திற்கும் அந்த தொழிலாளிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சிந்தித்து பார்க்க வேண்டும். நடப்பது உண்மையா பொய்யா? நிர்வாக சீடு இருக்கிறதா இல்லையா? அமெரிக்காவுக்கு செல்வதற்கு முன்னால் என்ன சொன்ன முதலமைச்சர்? என்ன சொன்ன? எப்பேற்பட்ட மழை வந்தாலும் சென்னை மாநகரம் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றது. நேற்று பேஞ்ச மூணு வேலையில பெரம்பூர் சுரங்கப்பாதை மூடப்பட்டது, சேத்துப்பட்டு சுரங்கப்பாதை மூடப்பட்டது, ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை மூடப்பட்டது, மழைநீர் வெள்ளம் சூழ்ந்தது. நடந்ததா இல்லையா? உன்னுடைய மாநகராட்சி மேயர் பிரியா அந்த இடத்திற்கு சென்று ஆய்வு செய்கின்றார். மக்கள் பயன்படுத்த முடியாத நிலை சென்னையிலே. இந்த நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். விடியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நீ நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக செய்த நன்மை என்ன? ஏய், நான் கேட்கிறேன், இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருக்கிய உன் பிள்ளைய, அசிங்கமா இல்லை உனக்கு? பத்திரிகை நிருபர்களை மிரட்டுவது, உனக்கு எதிராக யாரு தொலைக்காட்சி ஊடகங்களை பேட்டி கொடுத்தாலும் மிரட்டுவது, யூடியூபர்களை மிரட்டுவது, ஒரு பலமில்லாத கூட்டணியை வைத்துக் கொண்டு ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுகிறது என்று சொன்னால் கேவலமாக இல்லை? நாட்டு மக்களை நேசித்தது உண்டா? நாட்டு மக்களுடைய நிலை தெரியுமா? விலைவாசி எங்கே போயிருக்கின்றது? ஒரு லிட்டர் எண்ணெய் பதினஞ்சு ரூபாய் ஏறி இருக்கு. இந்த நாட்டு மக்களுக்கு தெரியுமா?
கோல்டு வின்னர் என்ன நூத்தி பதினஞ்சு ரூபா வித்த என்ன நூத்தி முப்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா வித்த அரிசி அறுபது ரூபா, பருப்பு வகை, மிளகாய், தனியா, எந்த விலைவாசி உன் ஆட்சியில கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது? நாட்டு மக்களை பற்றி யோசிச்சது உண்டா? என்ற அசிங்கமா இல்ல? தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்தை சைக்கிள் ஓடுறதுக்கு போறோம் அமெரிக்காவுக்கு. ஏன் தமிழ்நாட்டில் இடம் இல்லையா? அப்பன் சைக்கிள் ஓட்டுறான் அமெரிக்காவில், புள்ள கார்ல நடத்துறான் சென்னையில். யாருடைய வரி பணம் எங்க இருந்து வந்தது? அனைத்து துறைகளும் அனைத்து துறைகளும் நிர்வாக சீர்கேடு. ஒரு சின்ன ஒப்பந்தம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் சபரிவாசனை சந்திக்க வேண்டும். நாட்டுடைய நிலைமை. யார் சபரிவாசன்? மு க ஸ்டாலினுடைய மருமகன். அவன் ஒப்பந்தம் கொடுத்தாதான் இங்க வேலை நடக்கும். கேவலமாக இல்லையா? சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியா இருக்கா? மூன்றரை ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் பதினாறு என்கவுண்டர், பதினாறு என்கவுண்டர் நடந்திருக்கு. சென்னை மாவட்டத்தில் மூணு என்கவுண்டர். என்ன காரணம்? சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுன்றத உன்னுடைய அரசாங்கமே அதை ஒத்துக்குதா இல்லையா?
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.